அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. எதிரி தொல்லை நீங்குவதற்கும் மனபயம் நீங்குவதற்கும் மனப்பதட்டம் நீங்குவதற்கும் அஷ்டமி நாளில் பைரவரை வழிபாடு செய்யுங்க. இந்த மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமி நாளைய தினம், அதாவது வியாழக்கிழமையில வந்திருக்கு. 3/7/2025 தேதி வியாழக்கிழமை, ஆனி மாதத்தின் 19ஆம் நாள் அஷ்டமி திதி. இந்த நாள்ல உங்க வீட்டுல பைரவருக்கு இந்த ஒரு தீபத்தை ஏத்துங்க. பைரவ வழிபாடு எப்படி வராகி அம்மனுக்கு நாம தீப வழிபாடு முக்கியம்னு சொல்றோமோ அதை போல பைரவருக்கும் தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறது ரொம்ப பிடிக்குங்க. ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு தீப பரிகாரத்தையும் ஒரு மந்திரத்தை பற்றி மட்டும்தான் நாம இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். பதிவை தெரிந்து கொள்வதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நமது சேனல் சார்பாக அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்ற ஏழை குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் தினம்தோறும் உணவளிக்கும் பணியை நம்ம சேனல் சார்பாக தொடர்ந்து செய்துட்டு இருக்கிறோம். உங்கள் வீட்டு குழந்தைகளின் பிறந்த நாள், திருமண நாள் மற்றும் சிறப்பு வைபவ நாட்கள்ல ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. நீங்கள் 30 ரூபாயிலிருந்தே செலுத்தலாம். நீங்கள் செலுத்தக்கூடிய 30 ரூபாய் ஒரு ஏழை வயிற்றின் பசியை நிச்சயமாக ஆற்றும். பசியோடு பலர் காத்திருக்கிறார்கள். இரக்கத்தோடு உதவ முன்வாருங்கள். சரி, இந்த அஷ்டமி நாள்ல தீபம் ஏற்றுவது. இந்த அஷ்டமி நாள்ல தீபம் ஏற்றும் போது முழு நம்பிக்கையோடு பைரவரின் அருளால் எனக்கு எதிரி தொல்லையே இனிமே இருக்காதுங்க நினைச்சிட்டு ஏத்தி பாருங்களேன். எப்பேற்பட்ட எதிரியா இருந்தாலும் அவங்க உங்க கண்ணு முன்னாடி வரமாட்டாங்க. உங்க வீட்டுல பூஜை அறையில போய், பூஜை அறையில கண்டிப்பா நம்ம பைரவருடைய படத்தை வச்சிருக்க மாட்டோம். யாரோ ஒருத்தர் தான் வச்சிருப்பாங்க. இல்லை ஏதாவது ஒரு கோயில்ல பைரவருடைய சின்ன அட்டை படம் ஏதாவது கொடுத்திருந்தா நம்ம வச்சிருப்போம். மற்றபடி பைரவருடைய படமோ சிலையோ வீட்டுல வந்து நம்ம வைத்து வழிபாடு செய்ய மாட்டோம். அதை பத்தி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. பைரவரை நான் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்குங்க, நான் வந்து வீட்டிலேயே வச்சு கும்பிடலாமா அப்படின்னு. வீட்டில் வச்சு கும்பிடலாம், தவறு கிடையாது. உங்கள் வீட்டில் வயதுக்கு வந்த பெண் குழந்தைகள் அல்லது புதிதாக திருமணமானவங்க, அதாவது மாசமாக இருக்கிறவங்க, இது மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் வந்து வீட்டில் வைக்கக்கூடாதுங்க. நானே வந்து அதை தான் சொல்லுவேன் எப்பவுமே. பைரவரை வச்சு வழிபடுறது அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அதுக்குன்னு நீங்கள் நிறைய விஷயங்களை தொடர்ந்து கடைப்பிடிக்கணும். ரொம்ப சுத்தபத்தமாக இருக்கணும், நிறைய மந்திரங்கள் சொல்லணும், பைரவருக்குரிய அந்தந்த தீபத்தை அந்தந்த நாட்களில் ஏற்றணும், நிறைய விதிமுறைகள் இருக்குது. அதெல்லாம் என்னால் தொடர்ந்து செய்ய முடியும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம், தவறு கிடையாது. முடிந்தவரை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சிவபெருமானையே பைரவராக மனசில் நினச்சிட்டு நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாங்க. இப்போ நீங்கள் எந்த நேரத்துலனாலும் நாளைக்கு தீபம் ஏற்றுங்க. தீபம் ஏற்றுறதுக்கு தேவையான பொருள் என்ன, எப்படி ஏற்றணும், என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்னா, ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. நல்ல ஒரு சுத்தமான தட்டு எடுத்து அந்த தட்டில் முதல்ல தண்ணீர் ஊற்றுங்க. தண்ணீர் ஊற்றிட்டு அந்த தண்ணீரில் கொஞ்சம் குங்குமம் போடுங்க. குங்குமம் போட்ட உடனே கலர் மாற ஆரம்பிச்சிடும். அதன் பிறகு அந்த தண்ணிக்குள்ளேயே 27 மிளகுகளை போடணும். 27 மிளகுகளை கவுண்ட் பண்ணி எடுத்து போட்டுக்கோங்க. தண்ணீரில் குங்குமத்தை போட்டிருக்கோம், அதுலேயே மிளகையும் போட்டாச்சு. ஒரு எலுமிச்சையை எடுத்து பாதியாக அறுத்து அந்த எலுமிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய சாறை எடுத்து அந்த தண்ணீர்லேயே புழிஞ்சு விட்டுருங்க. புழிஞ்சு விட்டுட்டு ஒரு பழத்தை முழுசாக புளியறதா இருந்தாலும் புழிஞ்சுக்கலாம், இல்லை பாதி பழம் புளியறதா இருந்தாலும் புழிஞ்சுக்கலாம். புழிஞ்சிட்டு அதன் நடுவே ஒரு அகல் விளக்கை வைத்து நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய், வேற எதையுமே அதில் மிக்ஸ் பண்ணாமல் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு கிழக்கு திசை நோக்கி தீபம் ஏற்றி ஓம் காலகாலாய வித்மகே காலஹஸ்தாய தீமகி தன்னோ பைரவ பிரச்சோதயாத் எனும் மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரத்தை 27 முறை அந்த தீபத்தை பார்த்து சொல்லுங்க. கண்டிப்பா பைரவரின் தரிசனத்தை உங்களால பார்க்க முடியும். அடிக்கடி எனக்கு உடம்பு சரியில்லாம போகுதுங்க, கண் திருஷ்டி கோளாறுங்க, எங்க வீட்டில் எப்ப பார்த்தாலும் சண்டை வருதுங்க, நிம்மதியே இல்லைங்க, மனசுக்குள்ள ஏதோ ஒரு பயமா இருக்குதுங்க, எனக்கு கதறி அழணும் போல இருக்கு. இப்படிலாம் மனநிலையில இருந்தீங்கன்னா அஷ்டமி திதியில பைரவரை வழிபாடு செய்யுங்க. உங்க மனக்குழப்பங்கள் எல்லாம் நிச்சயமாக நீங்குங்க. இப்ப நான் சொன்ன இந்த பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. நான் இப்போ சொன்ன தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இந்த பதிவுக்கு கீழே கமெண்ட்ல பைரவாய நமக என்னும் மந்திரத்தை தவறாம டைப் பண்ணுங்க. பைரவரின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக நல்லது நடக்கும். உங்கள் மனபயம் நீங்கும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள்.